ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர் கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. Thiruppavai பதிமூன்றாம் பாசுரம். இவ்வருடம் ஸ்ரீ உவே கோயில் கோமட்டம் சுவாமிக்கு தொண்ணூறாவது திருநக்ஷத்திர பூர்த்தி. சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அவருடைய அருளிச் செயல்களிலே மிகவும் ஈடுபட்டவர். அதனாலே இவ்வருடம் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்த Thiruppavai ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலிருந்து சில ரசமான விஷயங்கள் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலே நாயனார் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்தை விளக்கி பல இடங்களிலே அருளி செய்திருக்கிறார். சில இடங்களில் பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்யாத பல ரசமான அர்த்தங்களை அருளி செய்திருக்கிறார். திருப்பாவையிலே ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு அதற்கே பல பொருள்கள் அருளி செய்திருக்கிறார். மேலும் ரகசிய கிரந்தங்களிலிருந்து பல விஷயங்களை எடுத்து சம்பிரதாய அர்த்தங்களையும் காட்டியருளிருக்கிறார், சாஸ்திரார்த்தங்களையும் காட்டியருள்கிறார். நயம்பட பல விஷயங்களை அருளி செய்து வினாவிடை போன்ற அமைப்புகளிலேயும் சில இடங்களிலே vyakyanam அருளி செய்கிறார். மேலும் ஒரு சிறப்பு பார்க்கலாம். இவருடைய வியாக்கியானத்திலே ஒவ்வொரு வரிக்கும் அடுத்த வரி எடுக்கும் பொழுது அதற்கு அவதாரிக்கையாக சில விஷயங்களை அருளி செய்கிறார். மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானத்திலே, மூஷப்படி வியாக்கியானத்திலே நாம் இதை பார்க்கலாம். ஒவ்வொரு அடுத்த சூத்திரத்திற்கும் முன்னாடி அவதாரிகை என்ன, எதற்காக இந்த சூத்திரம் பிறந்தது என்ன காரணம் காட்டியருள்வர் மணவாள மாமுனிகள். அப்படி நாயனார் இங்கே அடுத்தடுத்த வரிக்கு எதனாலே இந்த வரி என்ன ரசமாக அதற்கு ஒரு தொடர்பு அருளி செய்கிறார் என்று இப்படி பல விசேஷங்களை அழகிய மணவாள பெருமாள் நாயனாருடைய ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலே நாம் காணலாம். அதிலே புள்ளின்வாய் என்கிற இந்த பதிமூன்றாம் பாசுரத்திலே இவ்விஷயங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. அவைகளை யதாசக்தி விண்ணப்பம் பண்ணுகிறேன்.
முதலில் பெரியவாச்சான் பிள்ளை அவதாரிகையிலே நம் கண் உண்டாகில் தானே வருகிறான் என்று கிடக்கிறாள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள் என்று இந்த பெண்ணை போதரி கண்ணினாய் என்று விழித்து எழுப்புகிறார்கள். நல்ல கண் அழகை பெற்றவளாம் இவள், அதனாலே நம் கண் உண்டாகில் தானே வருகிறான் என்று கிடக்கிறாள் ஒருத்தி என்று அருளி செய்திருக்கிறார். இதையே விளக்கமாக அழகியமணவாள பெருமாள் நாயனார் தன் கண்ணழகை நினைத்து இக்கண்ணழகுடைய நான் இருந்த விடத்தே எல்லாரும் வரும் அத்தனை என்னோ, நானோ போவேன் என்பாள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள் என்று நன்றாக விளக்குகிறார். மேலும் இன்னொரு அவதாரிகையும் இடுகிறார். இது பெரியவாச்சான் பிள்ளை vyakyanam த்திலே இல்லை. அதாவது இந்த பாசுரம் எப்படி தொடங்குகிறது என்னால், புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் என்று தொடங்குகிறது. எதற்காக இப்படி எம்பெருமானுடைய அவதாரங்களை அருளி செய்து இப்படி எழுப்புகிறார்கள் இந்த பெண்கள் என்பதற்கு ஒரு காரணம் காட்டுவது போலே இந்த அவதாரிகை அமைந்துள்ளது. அதாவது சென்ற பாசுரத்திலே மனத்துக்கினியானை பாடவும் என்று பெருமாளுடைய விருத்தாந்தத்தை தெரிவித்தார்கள் இந்த பெண்கள். அதாவது ராமனை பற்றி தெரிவித்தார்கள். அதை கேட்ட பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பெண் பிள்ளையானவள் அவள் கேட்கிறாளாம், இவர்கள் வந்த உடனேயே கேட்கிறாளாம், மனத்துக்கினியானை பாடவும் என்று இவர்கள் சொன்ன பாசுரத்தை அசல் மாளிகையிலே கேட்டு கிடப்பாள் ஒரு பெண் பிள்ளை, நம் அபராதம் தீர இவர்களுக்கு வார்த்தை சொல்லுவோம் என்று பெண்காள் இங்கு ராம விருத்தாந்தம் சொன்னாருண்டோ என்ன ஒரு கேள்வி பதிலாக அருளி செய்கிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். வெளியே இருக்கக்கூடியவர்கள் பல பெண்களை எழுப்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவள் இன்னும் உறங்குகிறாள் என்று தெரிந்தால் அவர்கள் கோபப்படுவார்கள். மேலும் இவள் தவறு செய்து விட்டாள், அதனாலே அந்த அபராதம் தீரும்படியாக இவள் வார்த்தை அருள் அருளி செய்கிறாளாம். இங்கே ராம விருத்தாந்தம் சொன்னாருண்டோ என மனத்துக்கினியானை பாடவும்னு ராமச்சரித்திரத்தை பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்பிள்ளை எழுப்பியதை கேட்டு இவளும் கேட்கிறாள், ராம விருத்தாந்தம் சொன்னாருண்டோ என்ன. அதற்கு எழுப்பப்படக்கூடிய எழுப்புகிற பெண்கள் வெளியே இருக்கக்கூடியவர்கள், ராம விருத்தாந்தமும் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தமும் சொன்னோம், ஸ்ரீராமாயணமும் பாரதமும் ஸ்ரீ பாஞ்சராத்திரமும் அகப்படச் சொன்னோம்.
ராம விருத்தாந்தம் மட்டும் சொல்லலை, ராமனையும் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தமும் சொன்னோம், அதாவது ஸ்ரீராமாயணமும் சொன்னோம், மகாபாரதமும் சொன்னோம், ஸ்ரீ பாஞ்சராத்திரமும் அகப்பட சொன்னோம். இப்படி மூணு விஷயங்களை சொல்லியிருக்கோம்னு அவதாரிகையிடுகிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். புள்ளின்வாய் கீண்டானை என்பது கிருஷ்ண சரித்திரம், பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்பது ஸ்ரீராமச்சரித்திரம், ஸ்ரீராமாயணம்.
எதற்காக இப்படி அருளி செய்கிறார் என்றால்,
கீர்த்திமை பாடிப்போ என்பது ஸ்ரீ பாஞ்சராத்திரமும் என்று வைத்துக் கொள்ளலாம் என்று தோன்றுகிறது. ஆக புள்ளின்வாய் கீண்டானைன்னு கிருஷ்ண சரித்திரத்தை முதலே தெரிவிக்கிறார்கள். பள்ளத்தில் மேயும் பறவையுருக்கொண்டு கள்ளவசுரன் கள்ளச்சகடம் என்னுமா போலே. அதாவது பகாசுரன் ஒரு கொக்கின் வடிவிலே வந்திருக்கிறான். அவனை எம்பெருமான் கொன்றான், அனாயாசமாக கொன்றான், விளையாட்டாக கொன்றான். எப்படி ஒரு நாரை கிழிப்பது போலே சிரமம் இல்லாமல் அனாயாசமாக விளையாட்டாக எம்பெருமான் கிழித்து புகட்டானாம் புள்ளின் வாய் கீண்டானை என்று. அதை பெரியாழ்வார் பள்ளத்தில் மேயும் பறவையுருக்கொண்டு கள்ள அசுரன் வருவானை தான் கண்டு புள்ளிதுவென்னு பொதுக்கோவாய் கீண்டிட்ட என்று பாசுரம். அங்கே பொதுக்கோ என்பதற்கு கீண்ட சடக்கை சொல்லுகிறது என்று நாயனார் அருளி செய்கிறார். அப்படி அவ்வளவு வேகமாக எம்பெருமான் காரியம் செய்தான். இது இவர்களுக்கு ராவண வதம் பண்ணினபடி. எம்பெருமான் அனாயாசமாக எப்படி ஒரு பறவையை கிழித்தானோ அப்படித்தான் ராவணனையும் கொன்னான். இது எம்பெருமானுடைய வீரத்தை பார்த்தால் இதெல்லாம் சாதாரணமான காரியம். அடுத்து ரகசிய கிரந்தங்களிலிருந்து ஒரு விஷயத்தை அருளி செய்கிறார். இத்தலைக்கு அனுமதியிலே வேண்டுவது. இத்தலைனா ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா எம்பெருமான் அருள் செய்யும் பொழுது, ரட்சிக்க வரும் பொழுது அதற்கு இசைந்தால் போரும், வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. அதை எதிர்க்காமல் இருந்தாலே போரும். விரோதியை போக்கி தன்னை கொடுக்கை அவன் பணியிரே என்று எம்பெருமானே நம்முடைய விரோதிகளை, இந்த ஜீவாத்மாவினுடைய விரோதிகளை எல்லாம் போக்கி தன்னையே கொடுக்கக்கூடியவன் அவன். அது அவனுடைய காரியம், அவன் பணியிரே. இவனுடைய அனுமதியும் அவனுடைய ரட்சகத்துவமும் சுரூபத்திலே புகுமத்தனை என்ன. இது ஒருவேளை உபாயமாகுமோ? நாம் அனுமதி பண்ணுகிறோமே, எம்பெருமான் ரட்சிக்க வரும்பொழுது தடுக்காமல் அனுமதி பண்ணுகிறோமே, அது உபாயத்திலே சேரும் அண்ணா? அது உபாயத்திலே சேராது, சொரூபத்திலே சேரும் என்ன அருளி செய்கிறார். இவ்விஷயம் ஸ்ரீவச்சன பூஷணத்திலே உள்ளது. அதாவது முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது சூத்திரம்.
இது பகவன் நிர்ஹேதுக கிருபா பிரபாவ பிரகரணம் என்கிற பிரகரணத்திலே வரக்கூடியது. இவனுடைய அனுமதி பேற்றுக்கு ஹேதுவல்லாதா போலே அவனுடைய அனுமதியும் இழவுக்கு ஹேதுவண்ணு என்று இது ஒரு விதமாக இருக்கிறது. அடுத்த சூத்திரம் இரண்டும் இருவருக்கும் சொரூபம் என்று இருக்கு. இதை உட்கொண்டுதான் அழகியமணவாள பெருமாள் நாயனார் இந்த பாசுரத்திலே இப்படி அருளி செய்கிறார். இவனுடைய அனுமதியும் அவனுடைய ரட்சகத்துவமும் சுரூபத்திலே புகுமத்தனை என்ன. அதாவது இங்கே ஸ்ரீவச்சன பூஷணத்திலே இவனுடைய அனுமதி, அதாவது ஜீவாத்மா அனுமதி பண்ணுகிறான், எம்பெருமானை ரட்சிக்கும் பொழுது அனுமதி பண்ணினால் எம்பெருமான் அருள் செய்கிறான். அந்த அனுமதியானது பேற்றுக்கு ஹேதுவல்லாதா போலே, இவன் அந்த பேற்றை பெறுவதற்கு அது காரணம் அல்ல. அது போலவே அவனுடைய அனுமதியும், அதாவது எம்பெருமான் ஜீவாத்மா செய்யக்கூடிய தவறான காரியங்களுக்கு கூட எம்பெருமான் அனுமதி பண்ணுகிறானே, இதனாலே தானே இழக்கிறான் இந்த ஜீவாத்மா என்று சொல்ல முடியாது. அவனுடைய அனுமதியும் இழவுக்கு ஹேதுவண்ணு. இதற்கு மணவாள மாமுனிகள் ஆச்சரியமாக vyakyanam அருளி செய்திருக்கிறார். அதாவது ரக்ஷபூதனான இவனுடைய ரக்ஷகத்துவ அனுமதி அச்சித் வியாவிருத்தி வேஷம் ஆகையாலே பகவல் லாபத்துக்கு ஹேதுவல்லாதா போல போலே. அதாவது ரட்சிக்கப்பட வேண்டியவனான இந்த ஜீவாத்மா அவன் எம்பெருமான் ரட்சிக்க வரும்பொழுது அதை அனுமதி பண்ணுகிறான். அந்த அனுமதி எதை போலன்னா தன்னை அச்சித்திலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதுதான் அது. அச்சித்துக்கு அது ஜட பதார்த்தம், அதாலே அனுமதி பண்ண முடியாது, ஒரு இசைவை காட்ட முடியாது. அந்த இசைவு காட்டுவதுங்கிறது அச்சித்தை காட்டிலும் தான் வேறுபட்டவன் என்று காட்டுவதாகத்தான் இருக்கிறது. அதனால தான் இது ஸ்வரூபத்திலே சேரும் என்ன அருளி செய்கிறார்கள். அதே போல ரட்சகனானவனுடைய சம்சார அனுமதியும் ஸ்வ ஆக்ஞாரூப சாஸ்திர மரியாதை ஜீவிக்கைக்காக கிரமேண அங்கீகரிப்போம் என்று இவன் ருச்சி பார்த்திருக்கிற இருப்பாகையாலே தது அலாபத்துக்கு ஹேது அன்று. இந்த ஜீவாத்மா எம்பெருமானை பெற முடியவில்லை. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஜீவாத்மா தவறான விஷயங்களில் ஈடுபடும் பொழுது எம்பெருமான் அனுமதி பண்ணுகிறானே அதுதான் காரணமா என்று கேட்டுக்கொண்டு, அது காரணம் அல்ல. எம்பெருமான் எதற்காக அந்த அனுமதி பண்ணுகிறான் என்னால் ஸ்வ ஆக்ஞா ரூப எம்பெருமானுடைய ஆக்ஞையான சாஸ்திரம் அந்த வரம்பு இருக்க வேணும் என்பதற்காக கிரமேண பிற்காலத்திலே மேன்மேலும் அவனுக்கு நல்லபடிகளை கொடுத்து அங்கீகரிப்போம் என்று இந்த ஜீவாத்மாவுடைய ருச்சியை பார்த்து கொண்டிருக்கிறான் எம்பெருமான். அதனால இந்த ஜீவாத்மா இழப்பதற்கு எம்பெருமானுடைய இந்த அனுமதி காரணம் அன்று என்ன அருளி செய்கிறார். அடுத்த சூத்திரத்திலே இரண்டும் இருவருக்கும் சொரூபம் அதாவது அப்ப இது ரெண்டும் என்ன அப்படின்னு கேள்வி வருகிறது. இவன் ஒரு அனுமதி பண்ணுகிறான் ஜீவாத்மா, எம்பெருமான் ஒரு அனுமதி பண்ணுகிறான். இது ரெண்டும் எதிலே சேரும் என்னால் இருவருக்கும் அது சொரூபத்திலே சேரும் என்று காட்டப்பட்டிருக்கிறது. ஜீவாத்மாவுடைய சொரூபம் பாரதந்திரியம். அதனால பரதந்திரனான அந்த ஜீவனுக்கு ஸ்வரக்ஷத்வ அனுமதி ஸ்வரூப அதிரேகி எல்லாமையாலே ஸ்வரூபம் இன்னும் இது ஸ்வரூபத்திலே சேரும். இதை எம்பெருமானோ அவனுடைய ஸ்வரூபம் என்ன? ஸ்வதந் சுவாதந்திரியம். சுதந்திரனான அவனுக்கு ஸ்வரக்ஷிய வஸ்து ரக்ஷணத்தில் ஸ்வ ஆக்ஞாரூப சாஸ்திரானுகுண நிர்வாகார்த்தமாக சம்சார அனுமதி சுவாதந்திரிய வேஷமாகையாலே ஸ்வரூபம் என்கை என இவ்விஷயங்களை மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலே அருளி செய்கிறார். அது எம்பெருமானோ சுதந்திரன், அதனால அவன் இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல தெரிவித்திருக்கிறான். அதற்கு அனுகுணமாக எம்பெருமான் அதை நிர்வகிக்க வேணும் என்பதற்காக இந்த சம்சார அனுமதியை பண்ணுகிறான். இது அவனுடைய சுவாதந்திரியத்திலே சேரும், அதனாலே இது அவனுடைய ஸ்வரூபம் என்று அருளி செய்கிறார் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலே. இதையெல்லாம் உட்கொண்டுதான் இங்கே அழகிய மணவாள பெருமாள் இந்த ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலே இவனுடைய அனுமதியும் அவனுடைய ரட்சகத்துவமும் ஸ்வரூபத்திலே புகுமத்தனை என அருளி செய்கிறார். அடுத்து கீழிற்பாட்டிலும் இப்பாட்டிலும் ராம விருத்தாந்தத்தை சொன்னால் ஒரு கால் சொன்னத்தையே சொல்லா நின்னார்களே என்று நினைக்கவும் நினைக்கக்கூடும் என்று தங்கள் பாழியான கிருஷ்ண விருத்தாந்தத்தையும் கூட்டிச் சொல்லுகிறார்கள் என்று ரசமாக எதற்காக கிருஷ்ணாவதாரத்தையும் ராமாவதார சரித்திரத்தையும் சேர்த்து அனுசந்திக்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு அதற்கு காரணத்தை ரசமாக அருளி செய்கிறார். போன பாசுரத்திலே ராம விருத்தார்த்தம் சொன்னோம், திருப்பி அதே விருத்தாந்தத்தையே சொன்னால் ஏன் அதையே சொல்லுகிறார்கள் என்று நினைப்பார்கள். அதனாலே தங்கள் பாழியான தங்களுக்கு பள்ளமடையாக இருக்கக்கூடிய கிருஷ்ண விருத்தாந்தத்தையும் கூட்டி சொல்லுகிறார்கள் என்று. சரி, அப்ப ஏன் ராம விருத்தாந்தம் சொல்லணும், வெறும் கிருஷ்ண விருத்தாந்தம் மட்டும் சொல்லலாமே என்று அவரே கேள்வி கேட்டுக்கொள்கிறார். இது வினாவிடை அமைப்பிலே இந்த இடத்திலே vyakyanam அருளி செய்கிறார். பின்னை ராம விருத்தாந்தம் என் எண்ணில் கேள்வி கேட்டுக்கிறார். எதற்காக ராம விருத்தாந்தத்தை சொல்ல வேணும்? தங்களோடு ஒரு கோபையான பிராட்டி பிரிவு பொறுக்க மாட்டாதவருடைய விருத்தாந்தம் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா ஒரு பிராட்டிக்கு அருள் செய்திருக்கிறான் அங்கே பெருமாள். அதனாலே அவளும் எப்படிப்பட்டவள், தங்களோடு ஒரு கோவையாக இருக்கக்கூடியவள் அந்த பிராட்டி. அவளுடைய பிரிவு பொறுக்க மாட்டாமல் எம்பெருமான் இந்த காரியங்களை செய்தான் என்று அதனாலே சொல்லுகிறார்கள். அடுத்து பொல்லாவரக்கனை.
உயிரையும் உடலையும் பிரித்தார் போலே தாயையும் தமப்பனையும் ஓரிடத்தில் சேரவிருக்க ஒட்டாத ஒட்டாதே பிரித்த நைர்கிருண்யத்தாலே வந்த தன்மையை நினைத்து பொல்லா என்கிறது. என எதற்காக பொல்லா அரக்கன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்கு ஒரு விதமாக அர்த்தம் அருளி செய்கிறார். என்ன பொல்லாத தனம் ராவணனிடத்திலே இருந்தது என்பதற்கு உடலும் உயிரும் போலே இருக்கக்கூடியவர்கள் பிராட்டியும் பெருமாளும், அவர்களை பிரித்திருக்கிறானே, தாயையும் தகப்பனையும் பிரித்திருக்கிறானே என்ன அதை பொல்லா என்று அருளி செய்கிறாளாம். ஒன்பொலா இராவணன் என்று திருமங்கை ஆழ்வாரும் அருளி செய்கிறார். இதை தவிர அவனுடைய தன்மைக்கு பாசுரம் இல்லையிரே, அவன் செய்த அந்த துஷ்டத்தனத்தை வாயால சொல்லவும் நாய்ச்சியாரால் முடியவில்லை, அதனால பொல்லா அரக்கன் என்று அருளி செய்கிறாளாம். துர்விருத்தகா என்னும் அத்தனை இரே, கெட்ட நடத்தை உள்ளவன் என்றுதான் சொல்ல முடியுமாம். ராவணோ நாம துர்விருத்தகா என்று விபீஷணாழ்வானும் தெரிவிக்கிறான். துவம் நீச்ச சசவத்து என்று பிராட்டியும் தெரிவிக்கிறாள். இப்படி பொல்லா அரக்கனாக இருக்கிறான். இங்கே அறக்கரை என்று ஒரு பாட்டம் இருப்பதாக ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலிருந்து நாம் அறிகிறோம். இங்கே பொல்லா அரக்கனை என்று இருக்கலாம் இருக்கிறது, பொல்லா அறக்கரைன்னு ஒரு பாட்டம் இருக்கு என்பது இந்த வியாக்கியானத்திலிருந்து தெரிகிறது. அதனால மாயா மிருகத்தை காட்டுவார், மாயா சிரசை காட்டுகைக்கு சககரிப்பார், கிருத்திரிமத்தாலே பிரித்த விடம் அழகிதாய் செய்ததென்பாராய், ராவணில் ராவணனில் தண்ணியார் இல்லையிரே இஜாதிக்குள் அருளி செய்கிறார். அதனால் அறக்கரை என்னால் பன்மையிலே தெரிவிக்கிறாராம் தெரிவிக்கிறாளாம் நாய்ச்சியார். யாரை யாரெல்லாம் இங்கே சேர்க்கலாம் என்னால் ராவணன், இந்திரஜித்து, மாரீசன் போன்ற இவர்களையெல்லாம் சேர்த்து கொள்ளலாம் என்று அந்த சரித்திரங்களை காட்டுகிறார். மாயா மிருகத்தை காட்டுவார் என்று மாயா மிருகமாக மாறிக்கொண்டு வந்தவன் மாரீசன். பிராட்டியை பிரிப்பதற்காக மாரீசன் மாயமானாக ராவணன் தூண்டித தூண்டுதலினாலே வந்தான். அது ஒன்று. அடுத்து மாயா சிரசை காட்டுவார். அதாவது பிராட்டியினிடத்திலே பெருமாளுடைய சிரசை கொய்து கொண்டு வந்ததாக மாயத்தாலே காட்டினானாம் சீதை இடத்திலே, பிராட்டியிடத்திலே. இப்படி மாயா சிரசை காட்டுவார். கிருத்திரிமத்தாலே பிரித்த விடம் என்று ராவணனும் எப்படி பிரித்தான் என்று பார்த்தால் ஒரு சன்னியாசி வேஷத்திலே கிருத்திரிமமாக வந்துத்தானே பிரித்தான் என்று இவர்களை எல்லாம் சேர்த்து அறக்கரை என்று பாட்டம் அருளி செய்கிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். இங்கே கிள்ளி களைந்தானை என்று பாசுரம். வீரபத்னியாகையாலே கல்லெடுத்து என்னுமா போலே கிள்ளி என்கிறார்கள். இவள் இவர்கள்லாம் வீரபத்னிகள், எம்பெருமானுக்கு பத்னி ஸ்தானம். அதனாலே வீரபத்னிகள் இந்த வீரனான நாயகன் செய்யக்கூடிய காரியங்களை சாதாரணமாக சொல்லுவார்களாம். ஏன்னா அவனுக்கு அது சாதாரணம் என்று தோற்றும்படியாக தெரிவிப்பார்கள். எப்படி கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்று பெரிய மலையே எம்பெருமான் எடுத்திருக்கிறான். கோவர்தன மலையை எடுத்து அன்று இந்த ஆய்ப்பாடியிலே உள்ள பசுக்களையும் இடையர்களையும் ரட்சித்தான். அது எம்பெருமானுடைய சக்திக்கு பார்த்தா அது சின்ன கல்லை ஏந்தி கொண்டிருந்த மாதிரி என்று கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்று பாசுரம். அதை போல இவர்களெல்லாம் கிள்ளி என்கிறார்கள். கிள்ளி களைந்தான். திருவிளையாடு சூழலில் நோவுபட்ட இடங்களை கிள்ளி புகடுமா போலே தோஷாம்சத்தை வாங்கி புகட்டபடி. அதாவது ஒரு தோட்டம் இருக்கு, அது பெருமாளும் பிராட்டியுமாக ரட்சித்து கொண்டு வருகிற தோட்டம். அவர்களே தங்களுடைய கைகளாலே நீரை பாய்ச்சி வளர்க்கக்கூடிய ஒரு தோட்டமாம். அதிலே நோவுபட்ட இடங்கள், சில இடங்கள்ல ஏதோ பூச்சி அரிச்சிருக்கலாம் சில இலைகளை, அந்த இலையை மட்டும் அப்படி கிள்ளி எடுப்பார்கள். அந்த மாதிரி யாரு தவறு செய்கிறார்களோ அவர்களை மட்டும் எம்பெருமான் வதம் பண்ணினான். அது இப்படி கிள்ளி களைந்தான், அனாயாசமாக செய்தான் என்றபடி. அடுத்து கீர்த்திமை பாடி. ராவணன் உட்பட எம்பெருமானுடைய வீரத்திலே ஈடுபட்டார்கள். அப்படி எதிரம்பு கோத்த சம்சாரிகள் நமோ நாராயணாய என்று தங்களுடைய தோல்விக்கும் அவனுடைய ரட்சகத்துவத்துக்கும் மேலெழுத்திட்டு கொடுத்தார் போலே என்ன அருளி செய்கிறார். ராவணன் பெருமானுடைய வீரத்துக்கு இலக்கானானாம். சூர்பனகை அழகிலே கலங்கினாள். தம்பி சீலத்துக்கு இலக்கானான். விபீஷண ஆழ்வான் எம்பெருமானுடைய சீலத்துக்கு இலக்கானான். எம்பெருமானோடு எம்பெருமான் இவனோடு கலந்தானே என்று அவனுடைய சௌசீல்யத்துக்கு இலக்கானான். மேலும் பாடிப்போய் என்ன இருக்கிறது இவ்விடத்திலே பாத்தேயம் புண்டரீகாட்ச நாம சங்கீர்த்தனாமிருதம் என்று பாத்தேயமாக வழிக்கு கட்டுச்சோறாக எம்பெருமானுடைய திருநாமங்களை இவர்கள் பாடினார்கள். இதற்கு பாடிப்போய் என்பதற்கு முன்னாடி அதற்கு அவதாரிகை இடும்படியாக சில வியாக்கியான பங்கிகளை அருளி செய்கிறார். அதாவது விரக துர்பலைகளானவர்கள் போனபடி என் என இந்த பெண்களோ எம்பெருமானை விட்டு பிரிவித்திருப்பதனால பலமில்லாதவர்களாக இருக்கிறார்கள், துர்பலைகளாக இருக்கிறார்கள். விரக துர்பலைகளானவர்கள் போனபடியன், எப்படி அவர்கள் போனார்கள் என்னால் பாடிப்போய் பாட்டையே கட்டுச்சோறாக கொண்டு அதையே தாரகமாக கொண்டு சென்றார்கள். கால்நடை தருகைக்கு தாரகம் திருநாமமிரே பாதேயம் புண்டரீகாட்ச நாம சங்கீர்த்தனாமிருதம் என்கிற பிரமாணத்தை அருளி செய்கிறார். சாட்சாத் பாதேயம் திருநாம சங்கீர்த்தனம். அதற்கு ஆழ்வாருடைய பாசுரம் தன்தாழ் பாடி என்று திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்தையும் பிரமாணமாக அருளி செய்கிறார். கடைசியாக பாடி போய் என்கிற இடத்திலே பகவதோ பலேனா என்று ஒரு பிரமாணத்தை எடுத்தாழ்கிறார்.
இது பாஞ்சராத்திரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பிரமாணம். பகவதோ பலேனா, பகவதோ வீரியேன, பகவதஸ்தேஜசா, பகவ பகவத கர்மணா, பகவத கர்ம கரிஷ்யாமி என பாஞ்சராத்திரத்திலே வரக்கூடிய மந்திரம். பகவானுடைய பலத்தினால், பகவானுடைய வீரியத்தினால், பகவானுடைய தேஜஸால், பகவானுடைய கைங்கரியமாக பகவானுக்கு கர்மத்தை செய்கிறேன் என்று எம்பெருமானுடைய அனுகிரகத்தாலே, அவன் கொடுக்கக்கூடிய பலத்தாலே, அவனுடைய தேஜஸாலே அவனுக்கு கைங்கரியமாக இதை செய்கிறேன்னு இது பாஞ்சராத்திரத்திலே வரக்கூடியது. இதை உட்கொண்டுதான் பாஞ்சராத்திரமும் அகப்படச் சொன்னோம் என்று அவதாரிகையிலே அருளி செய்கிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். ராம விருத்தாந்தம் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தம் சொன்னோம், ஸ்ரீ பாஞ்சராத்திரமும் அகப்படச் சொன்னோம் என்பது இங்கே பாஞ்சராத்திர ஸ்லோகத்தை பிரமாண மேற்கோளாக எடுத்திருக்கிறார். அதாவது பாடிப்போ என்னால் அது பாடுவதற்கு இவர்களுக்கு பாடுவதற்கும் செல்வதற்கும் இவர்களுக்கு சக்தி எப்படி வந்தது என்று கேள்வி கேட்டாரே, அது எம்பெருமான் கொடுத்த சக்தி என்பதற்கு இந்த பாஞ்சராத்திர மந்திரத்தை பிரமாணமாக எடுத்தாள்கிறார். மேலும் போதரிக்கணினாய் என்று இந்த பெண்களை இந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். போது அரி கண்ணினாய் என்று பிரித்து அரி என்பதற்கு பலவிதமான அர்த்தங்கள், போது என்பதற்கும் பல அர்த்தங்கள் காட்டியருள்கிறார். ஒரே சொல்லிற்கு பல அர்த்தங்கள். போது அரிக்கண்ணி, பூவும் மானும் போன்ற கண். போது என்னால் புஷ்பம் பூ, அரி என்று மான், கண்ணி என்று கண், பூவும் மானும் போன்ற கண். இன்னொரு அர்த்தம் பூவில் படிந்த வண்டு என்று, அரி என்னால் வண்டு என்று ஒரு அர்த்தம். அதனாலே பூவில் படிந்த வண்டு போன்ற கண். அல்லது அரி என்னால் சண்டைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, எதிரின்னு ஒரு அர்த்தம். பூவோடே சீருபாறு என்ற கண் என்று பூவை காட்டிலும் நான் தான் சிறந்தது இந்த கண் என்று தெரிவிக்கிறதாம். அதனால பூவோடு சண்டையிடுகிறது இந்த கண் என்று ஒரு அர்த்தம். அல்லது போது என்பது உலாவுகின்ற மான் போலே இருக்கக்கூடிய கண். இங்கே அரி என்றால் மான், உலாவுகின்ற மான் போலே இருக்கக்கூடிய கண் என்றுமாம். அரி என்று மான் என்னவுமாம், வண்டு என்னவுமாம், சத்ரு என்னவுமாம்னு சேர பிடித்து அருளி செய்கிறார் அழகியமணவாள பெருமாள் நாயனார். ஆக இந்த பாசுரத்திலே பெரியவாச்சான்பிள்ளை சாதித்த அர்த்தங்களுக்கு விளக்கமாக சாதித்திருக்கிறபடியையும் பெரியவாச்சான்பிள்ளை வியாக்கியானத்தில் இல்லாதமல் இருக்கக்கூடிய சில ரசமான விஷயங்களையும் அவதாரிகையிலே பார்த்தோம். அதே போல ஒரு வினாவிடை அமைப்பிலே வியாக்கியானத்தை அருளி செய்திருக்கிறார். அடுத்தடுத்த வரிகளுக்கு ஒரு அவதாரிகை இடுவது போலே வியாக்கியானத்தை அருளி செய்திருக்கிறார். ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்களை அருளி செய்தல். மேலும் புலலோகாச்சாரியருடைய ஸ்ரீவசன பூஷணத்திலிருந்து சூத்திர அந்த சூத்திரத்துக்கு இணங்க இங்கே vyakyanam அருளி செய்தது என்ன விஷயங்களை எல்லாம் பார்த்தோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.